வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வாரம் இருமுறை வாழைப்பூ சாப்பிட்டால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பார்க்கலாம். வாழைப்பூ ஏராளமான மருத்துவ குணங்களை உள்ளடக்கி இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான மக்களுக்கு வாழைப்பூவில் உள்ள மருத்துவ குணங்கள் தெரியாததால் அதனை சமைப்பது இல்லை. எனவே வாழைப்பூவின் மருத்துவ குணங்கள் பற்றி தொடர்ந்து பார்ப்போம். வாழைப்பூவை வாரம் இருமுறை சமைத்து உட்கொண்டு வந்தால் இரத்தத்தில் கலந்துள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றுகிறதா. இதனால் இரத்தத்தின் பசைத்தன்மை குறைந்து இரத்தம் வேகமாக செல்லுகிறது. அதே போன்று இரத்த நாளங்களில் ஒட்டியுள்ள கொழுப்புகளை கரைத்து இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. இதனால் இரத்தமானது அதிக ஆக்சிஜனை உட்கிரகித்து தேவையான இரும்புச்சத்தையும் உட்கிரகிப்பதுடன் இரத்த அழுத்தம், இரத்த சோகை போன்ற நோய்கள் ஏற்படாமல் தடுக்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்தத்தில் கலந்துள்ள அதிகளவு சர்க்கரை பொருளை கரைத்து வெளியேற்ற வாழைப்பூவின் துவர்ப்புத்தன்மை அதிகம் உதவுகிறதா. இதனால் இரத்தத்தில் கலந்துள்ள சர்க்கரையின் அளவு குறைகிறது. மேலும் கணையம் வலிமை பெற்ற உடலுக்கு தேவையான இன்சுலினை சுரக்கிறது. வாழைப்பூவை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் வயிற்று புண்கள் ஆறுகிறதாம், செரிமானத்தன்மை அதிகரிக்கிறதாம். வாய்ப்புண், வாய் துர்நாற்றத்தை நீக்கும் ஆற்றலும் வாழைப்பூவிற்கு இருக்கிறது. மூல நோயின் பாதிப்பினால் மலத்துடன் இரத்தம் வெளியேறுதல், உள் மூலம் வெளிமூல புண்கள் இவற்றுக்கு சிறந்த மருந்தாக வாழைப்பூவை பயன்படுத்தலாம். வாழைப்பூ முலக்கடுப்பு, இரத்த மூலம் போன்றவற்றை குணப்படுத்தும் தன்மை கொண்டது என்று சொல்லுகிறார்கள். வாழைப்பூவிற்கு மலச்சிக்கலை போக்கும் தன்மை இருக்கிறது. சீதப்பேதியையும் கட்டுப்படுத்துகிறது. பெண்களுக்கு உண்டாகும் கருப்பை கோளாறுகள், மாதவிலக்கு காலங்களில் அதிக இரத்தப்போக்கு அல்லது இரத்தப்போக்கின்மை, வெள்ளைப்படுதல் போன்ற நோய்களுக்கு வாழைப்பூவை உணவில் சேர்த்து கொண்டு வந்தால் மாதவிடாய் பிரச்சனைகள் விரைவில் குணமாகிறது. வாழைப்பூவை சாப்பிட்டு வந்தால் கண் ஆரோக்கியம் மேம்படும் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் வாழைப்பூவில் விட்டமின் ஏ நிறைந்திருக்கிறது. இது விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கண்களில் கண்புரை ஏற்படுவதை தடுக்கிறது. உடல் எடையை அதிகரிக்க நினைப்பவர்கள் வாழைப்பூவை சமைத்து சாப்பிடலாம். இதில் கொழுப்பு சத்து வளமான அளவில் இருப்பதால் இது ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.